அவர் வந்து அவருக்கு லவ் ஃபெயிலியர் ஆனது ஏ டு செட் எல்லாமே தெரியும் நல்லா ஷேர் பண்ணி பேசிக்கிற பேசி பழகின ஃப்ரெண்டு தான் நாங்க அவர் ஒரு கட்டத்துல நான் அவங்க அம்மா எனக்கு இன்ட்ரோ பண்ணி கொடுத்தாங்க அவங்களோட பிரச்சனை எல்லாம் என்கிட்ட சொல்லும் போது ஒண்ணு சொல்லி சரியாயிரு ஆதரவு கொடுத்த ஒரு பொண்ணு தான் நானு அவங்களுக்கு ஃபஸ்ட் மேரேஜ் ஆனதுல இருந்து எல்லாமே சொல்லியிருக்காங்க ஆனா வந்து ஃபுல் டீட்டெயில் மேரேஜ் ஆகி சிக்ஸ் மந்த் நான் பொழைச்சேன் அப்படின்றதெல்லாம் என்கிட்ட சொல்ல கிடையாது மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் ஒவ்வொன்னா தெரிய வந்துச்சு தான் அந்த பொண்ணு இருக்கா அந்த பொண்ணு பேர் பிரீத்தி அவங்களை கல்யாணம் பண்ணிருக்காங்க சிக்ஸ் மந்த் வாழ்ந்திருக்காங்க அது ஒரு பக்கம் விசாரிக்கும் போது அவங்க அம்மா டார்ச்சர் பண்ணதுனால மட்டும்தான் அந்த பொண்ணும் போயிருச்சு அவரே சொல்லியிருக்காரு இதனாலதான் அவ போயிட்டா என்னை விட்டு போயிட்டா அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க நான் இருந்துட்டு விடுப்பா ஒண்ணும் இல்லை நல்லா இருந்தோம்னா ஆனா வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்தோம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை ரொம்ப சந்தோஷமா இருந்தோம் எங்களை மாதிரி யாராலையும் வாழ முடியாது மேரேஜ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு வீட்டுல மறைக்க சொன்னாங்க போ வாழ் கல்யாணமே பண்ணிட்டோம் இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நானும் அக்செப்ட் பண்ணிட்டு எல்லாமே அக்செப்ட் பண்ணிட்டு நான் எங்க மாமியாரு ஒரு வருஷம் அங்க இருக்கும் போது அதுக்கடுத்து வேண்டாம் நீங்க வேற பக்கம் போயிருங்கன்னு சொன்னாங்க சரின்னு சொல்லிட்டு நானும் கூட்டிட்டுதானா போனேன் ஒரு வருஷம் மூணு மாசம் எங்க மாமியார் வீட்டுல வாழ்ந்திருக்கேன் நான் மூணு மாசம் அளவுல இங்க லாஸ்ட் மூணு மாசம் வலைக்கரு வீதி ஈரோடு வலைக்கரு வீதியில தான் நான் இருந்தேன் நானும் அவரும் அங்க வந்துமே சந்தோஷமா தான் இருந்தோம் இந்த குடி பழக்கத்துக்கு எப்படி அடிமையானாருன்னா என் மாமியார் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் சம்பாரிச்சுட்டு வந்தாருன்னா உனக்கு உடம்பு சலுப்பா இருக்கான்னு சரி கேட்கும் போதெல்லாம் சரி ராகுல் வாங்கிக்கோ சரி குடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்து கொடுத்து காசு கொடுத்து வீட்லயே வாங்கிட்டு வந்து குடிக்க வச்சு பழகினதுதான் இந்த பழக்கம் அது ரொம்ப காலப்போக்கில் அதி அதிகமாயிருச்சு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் நான் சொன்னேன் மா இது லைஃப்ல செட் ஆகாதுமா இப்படி குடிச்சு பழக பழகாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்ப நான் பழகறனு முத முத சண்டை என் மாமியார் எனக்கு இதனாலதான் வந்துச்சு ஒரு கட்டத்துல இது ரொம்ப அதிகமாகுச்சு என் மாமியார் வீட்டுல இருக்கும் ரொம்ப அதிகமாச்சு என் மாமியாரையும் மீறி கேள்வி கேட்கும்போது போது அவங்களையும் போட்டு சித்திரவதை பண்ணாரு என்னையும் அடிச்சாரு அது எல்லாமே அக்செப்ட் பண்ணிட்டு வாழ்ந்தேன்னா ஒரு கட்டத்துல போக சொல்லவும் தான் நான் இங்கே வந்தேன் அது இப்ப இருக்க இருக்க அதிகமாயி ரொம்ப ப்ரெஷர் ஆக ஆரம்பிச்சு ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சுட்டாரு நான் அதையும் அக்செப்ட் பண்ணிட்டு இருந்ததுன்னா இப்ப பொங்கலுக்கு எங்க அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனையே ஆச்சு நல்லாதான் இருந்தோம்னா நான் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்

ப்ராப்பரா வாங்கிட்டாங்க ஷீட் முத கண்டு காமிச்சங்க கம்பெனிக்கு போயிட்டு இருந்தார் அதாவது இருந்து வர பள்ளிப் பண்ணிட்டு இருந்தாரு அதுக்கப்புறம் இப்ப அவங்க பிரச்சனை வந்து தேவையில்லாம ஃபோன் பண்ணி பேசி ப்ராப்ளம் வந்ததுனால இப்ப அவர் அந்த வர்க்க வந்து டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு ஃபுல்லா வீடியோ பண்ணி ப்ரொமோட் பண்ணி எடுத்துக்கலாம் ஸ்டோரி போட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லி வீட்டுல இருந்தே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ நாங்கள் தனியாக போனதுக்கு அப்புறம் எல்லாமே நாங்க தான் நான் தான் அப்படின்றதுனால டான்ஸ் சொல்லி கொடுக்கறக்காக டான்ஸ் கிளாஸ் செக் மாட்டுன்னு சொல்லி ஒரு டான்ஸ் கிளாஸ்ல இருக்க போயிருந்தாரு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போய் கிளாஸ் இருக்க போனாரு இப்போ லாஸ்ட் டைம் கள்ளக்குறிச்சி கூட ஒரு பத்து நாள் போய் அங்கதான் இருந்தாருங்க அப்பயே வீட்டுல தான் இருந்தீங்கன்னா அந்த அவர் கள்ளக்குறிச்சியில இருக்காருன்றதுனால மட்டும்தான் நான் எங்க அம்மா வீட்டுக்கு லாஸ்ட் அந்த ஒரு நாள் வந்தேன் இதனால வரைக்கும் அம்மா வீட்டுக்கு வந்து ஸ்டே ஆனது கிடையாது நான் ஒரு பிரச்சனை? எல்லஜி இப்ப அவரை 200க்கு முன்னாடி குடி பழக்கத்துக்கு ஆரம்பத்துல இருந்து அடிமையாக்குனதுனால ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சதாம். குடிச்சு குடிச்சு அவர் அவரை மேலயே கோவப்படுறது எதுக்கு எடுத்தாலும் கோவம் அந்த மாதிரி கோவப்பட்டதுனாலதான் இந்த பிரச்சனை. ஆனா நான் வந்து இங்க அம்மா வீட்ல தான் இருந்தேன். அவரை என்னைய பார்க்க வரேன்னு சொல்லி கூட வந்து பாத்துட்டு தான் போனாரு. லாஸ்ட் டைம் சண்டை போடவும் சரிப்பா நான் இங்க இருக்கேன் திங்கக்கிழமை அடுத்த நாள் மாலை போடுறதா இருந்துச்சுங்கண்ணா அவரு மாலை போடுறேன்னு சொல்லியிருந்தாரு சரிப்பா நீ சண்டை போடாத நீ மாலை போட்டு அம்மா வீட்டுக்கு வா அம்மா வா பேசிக்கலாம் நீ குடிக்காதன்னு சொல்லிட்டு வந்த வர வழியில இப்படி ஆயிடுச்சு அவங்க அப்பாட்ட கூட லாஸ்டா பேசினாங்க பேசுனதுக்கு அவங்க அப்பா கூட எங்க மாமனார் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டுங்கண்ணா நான் என்ன சொன்னாலும் உடுத்தங்க மேலும் ஒன்னாகாது பாத்துக்கலாம் சரியாயிரும்னு சொல்லி ஒரு ஒரு பிரச்சனையும் இன்னைக்கு நடக்குதுன்னா அந்த நாள் நைட்டே போன் பண்ணி புலம்புவேன் மாமா இப்படி ஆயிடுச்சு மாமான்னு கூட கூப்பிட மாட்டா அதிகமா டாடி பான் தான் கூப்பிடுவேன் இப்படி ஆயிடுச்சுங்கப்பா என்ன பண்ணட்டும் நானே என்ன இப்படி பா இப்படி போட்டு படுத்துறானே பேச்சு கேக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவேன் சரியாயிருந்தா சரியாயிருந்தான்னு என்ன மாதிரி யாரும் பாத்துக்கிட்டா ரெண்டு பேருமே சொல்லிருக்காங்க ஆனா இப்ப எல்லாமே என்னை கை விட்டுட்டாங்க எல்லாருமே விளக்கிட்டாங்க அவர் இறந்தது கூட பக்கத்துல நெருங்க விட மாட்டேங்கிறாங்க என்ன எங்க மாமி அத்தனை வார்த்தை பேசுறாங்கண்ணா நான் அவ்வளவு பாத்துக்கிட்டேண்ணா அவரு நானும் அவளு இந்த மாதிரி இருந்தது இல்லைண்ணா நானா அவருக்கு ரொம்ப இஷ்டம்னா உண்மையாலுமே எங்க போனாலும் சொல்லிட்டே இருப்பானா என் கூடவே வருவானா மாமனாருக்கு அதுதான் நான் விருப்பம் ஆனா எங்க மாமியார் வந்து அவங்களோட தாட்படி அவங்க வந்து எரிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல சடங்கு பண்ண நான் தான் ஒய்ஃபு எல்லாத்துக்கு தெரிஞ்சிடும் சொல்லி அது வேண்டாம்னு சொல்லி அல்லாமின் தர்கால வச்சு பண்றேன்னு போயிட்டாங்க அங்க பண்ணதுனால அழுக கூடாது தொட்டு கூடாதுன்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் போட்டு ஒரு ஓரமா நிக்க வச்சு நிறைய வார்த்தை பேசிட்டாங்கண்ணா என்ன பண்றதுன்னு தெரியாம அதே இடத்துல தானே கல் நெஞ்சமாட்ட நின்னுட்டு கிடந்த கடைசியா என் பக்கம் எல்லா திருப்பி எல்லாத்துக்கும் தெரியும்னா நாங்க ரெண்டு பேர் எப்படி இருந்தோம் அப்படின்றது பசங்கள் இருந்து எல்லாத்துக்குமே தெரியும் வெளிப்படுத்திக்கவும் மாட்டேங்கிறாங்க இருக்கும் போது வந்து பயணம் குறை சொல்றது எல்லாமே பண்ணாங்க அப்பயுமே அவன் அப்படி சொல்லாதீங்க ஒரு கட்டத்துல நல்லபடியா வருவான் வேலைக்கு போகாத குத்தி காமிச்சு கு ஒவ்வொன்றும் எங்க வீட்டுக்காரர் சொல்லும் போதெல்லாம் சரியாயிரும் சரியாயிரு அவருக்கு ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தேன் எங்க மாமியார் அவ்வளவு டார்ச்சர் பண்ணாங்க அப்படி இருந்து அக்செப்ட் தான் இருந்தார்

லாஸ்டா சாவும் போது ஒரு முளை பூ வாங்கி கொடுத்தாருனா அதுக்கப்புறம் முழுசா எல்லாத்தையும் இறந்துட்டு என்னன்னா கன்ஃபார்ம் ஆக போகுதுங்கண்ணா அதையுமே சொன்னாருங்கண்ணா மாம் தான் சொன்னேன் அவன் போயிட்டான்